நான் டாக்டர் டாரை சந்தித்தபோது அறுவை சிகிச்சைக்கு செல்ல வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டது. ஆனால் நான் அதற்கு தயாராக இல்லை. பிறகு நான் ஆன்லைனில் ஆராய்ச்சி செய்தேன் மற்றும் ஆயுர்வேதம் சிகிச்சையை கண்டுபிடித்தேன். இது எனக்கு நம்பிக்கையை அளித்தது. எனது varicocele முற்றிலும் சரியாகும் என்று நம்புகிறேன். மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், என் மனைவி கர்ப்பமாக இருக்கிறார். நான் ஒரு தந்தையாக இருக்கிறேன். இன்று நான் உங்களுக்கு ஒரு நோயாளியை சந்திக்க வைக்கிறேன். அவர் தனது பயணத்தை மற்றும் எதிர்கால பயணத்தை உங்களுக்கு விளக்குவார். முதலில் நீங்கள் சோதனை முடிவுகளை பாருங்கள். பிறகு அதற்கு பிறகு பேசுவோம். எல்லோரும் வணக்கம். இன்று நான் varicocele ஆண்களுக்கு ஆயுர்வேதம் சிகிச்சை பற்றி பேச விரும்புகிறேன். எனக்கு varicocele சிகிச்சை செய்யும் போது டாக்டர் டாரால் அறுவை சிகிச்சைக்கு செல்ல வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டது. ஆனால் நான் அதற்கு தயாராக இல்லை. பிறகு நான் ஆன்லைனில் ஆராய்ச்சி செய்தேன் மற்றும் பல நேர்மறை விமர்சனங்களை பார்த்த பிறகு நான் dr health அவர்களை அழைத்தேன். அவர்கள் எனக்கு நம்பிக்கையை அளித்தனர். எனது varicocele முற்றிலும் சரியாகும் மற்றும் என் ஸ்பெம் கவுண்ட் மீண்டும் சாதாரணமாக இருக்கும். நான் dr health வழங்கிய மருந்துகளை உணவு மற்றும் ஒழுங்கான உடற்பயிற்சியுடன் பயன்படுத்தத் தொடங்கினேன். மாதம் மாதம் நேர்மறை முடிவுகளை பார்த்தேன். ஆறு மாதங்கள் கழித்து எனது varicocele முற்றிலும் குறைந்தது மற்றும் சரியாகிவிட்டது. மேலும் என் ஸ்பெம் கவுண்ட் மீண்டும் சாதாரணமாக வந்துவிட்டது. மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், என் மனைவி கர்ப்பமாக இருக்கிறார். நான் விரைவில் ஒரு தந்தையாக இருக்கிறேன். நான் dr health அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். அவர்கள் எனக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் மிகுந்த மகிழ்ச்சி மற்றும் நல்ல மருந்துகளை வழங்கியுள்ளனர். மேலும் varicocele பிரச்சனைகள் உள்ள அனைவருக்கும் dr health அவர்களை பின்பற்றுவதற்கு நான் வலியுறுத்துகிறேன்.
உங்களுடைய varicocele சிகிச்சைக்கு நன்றி. நீங்கள் பார்த்தது போல அடிப்படையில் நோயாளி ஏற்கனவே இருபத்தி நாலு டாக்டர்களுடன் சந்தித்துள்ளார் மற்றும் அவர்களுக்கு அறுவை சிகிச்சை பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர் ஒரு படியை எடுத்தார், மாற்று மருத்துவத்தின் ஒரு வழியை பார்த்தார். இன்று அவர் கர்ப்பமாகவும் அவரது varicocele சிகிச்சை பெற்றுவிட்டது. எனவே வரிகோசிலை சிகிச்சை செய்வது என்பது ஒரு கேள்வி அல்ல. நீங்கள் மற்றும் நாங்கள் இணைந்து உங்கள் வரிகோசிலிலிருந்து உங்களை விடுவிக்கலாம். இங்கு உங்களின் முயற்சியும் அவசியம் உள்ளது. நீங்கள் உங்கள் முடிவுகளை காண விரும்பினால் நீங்கள் சிறிது முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் குழுவின் வழிகாட்டுதலுக்கு நீங்கள் பின்பற்ற வேண்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அப்போது வரை நமஸ்காரம்.